ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் தக்கோலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளமேடு அப்படின்ற கிராமத்தில் கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளாக வெட்டவெளியில் இருந்த ஒரு மிக பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை மீட்டெடுத்து கோவை அரண்மனை அறக்கட்டளை ஒரு மிகப்பெரிய திருப்பணி ஊர் மக்கள் ஒத்துழைப்போட செஞ்சாங்க. இந்த சாமிக்கு தரைத்தளம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பட்டது. நம்ம அந்த தரைத்தளத்தை அமைச்சு கொடுத்தோம். இது எல்லாத்துக்குமே சிவசொந்தங்கள் செய்த உதவிகளால் நடந்தது தான். அதுக்கப்புறம் அந்த கோவில்ல இருந்து எங்களுக்கு சில விஷயங்கள் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, அப்படியே அந்த சுற்றுச்சுவரும் கட்டி கொடுத்துட்டா உதவியா இருக்கும். ஏன்னா இது வந்து வயல்வெளிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம். அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த ஆடு மாடுகள்லாம் உள்ள போய் அந்த சாமிக்குரிய மாலைகளெல்லாம் திங்கக்கூடிய சூழல், இல்லை நெய்வேத்தியத்தெல்லாம் வந்து தட்டி விடக்கூடிய சூழல் இருந்ததுனால அந்த சுற்றுச்சுவர்களை கட்டக்கூடிய பணி வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால நாம சாமியோட திருவருளால அந்த சுற்றுச்சுவர்களையும் இப்ப கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத இந்த காணொளி வாயிலா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த சாமி ஒரு கோவிலுக்குள்ள போகக்கூடிய சூழலையும் இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கை நமக்குள்ள இருக்குதுங்க. வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நேர்ல போய் இந்த சாமியை பாருங்க. ரொம்பவும் பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கம். இந்த மாதிரி சிவலிங்க திருமேனிகள்லாம் பார்ப்பதே அரிது. அப்படிப்பட்ட சிவலிங்க திருமேனிகளை மீட்டெடுத்து திருப்பணி செய்து இன்னைக்கு அவர் ஒரு கோவிலுக்குள்ள போகக்கூடிய ஒரு சூழலை நாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோன்றது இது சாமியோட திருவருள். அதனால முடிந்த அளவு இந்த காணொலியை பகிர்ந்து இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.